வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன். இப்போ சனியோடு சேர்ந்த கிரகங்களுக்கு எந்த மாதிரி ஐயா பலன்கள் கொடுக்கும்?
ONLINE ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மிக ஒரு அருமையான கேள்வி, சனியோடு சேர்ந்த கிரகங்கள் எப்படி பலன் கொடுக்கும்? அதாவது முதல்ல சனியோடைய தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சனி அப்படிங்கிறது வந்து நீதிமான்னு சொல்லலாம். சனினாலே தாமதம் அப்படின்னு அர்த்தம். சனி தான் வந்து ஒரு விஷயத்தை நிலையாக கொடுக்கக்கூடியவர்னு சொல்லலாம். அப்போ சனியோட எந்த கிரகம் சேருதோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தில் ஒரு தாமதம் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும், நிலையான தன்மை வந்துடும். அவங்க வந்து நீதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சனி சந்திரன் சேர்க்கை அப்படின்னா பயணத்தில் எப்பயுமே ஒரு தாமதம் இருக்கும். அம்மா வந்து ரொம்ப மொராலிட்டியாக இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எப்போதுமே ஒரு நிலையான தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சனி வந்து ஒரு விஷயத்தை கொடுத்தாருன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது, எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தன்மை அதுக்கு இருக்குது. அப்போ இந்த மாதிரி பொதுவான தன்மையாக பார்க்கும்போது சனியோட கிரகம் சேர்ந்ததுன்னா அது தாமதத்தை கொடுக்கும். இப்போ சுக்கிரன் சனி சேர்க்கைனா திருமணத்தை தாமதப்படுத்திடும். அதே மாதிரி இப்போ குரு சனி சேர்க்கைனா பொருளாதாரம் எப்பயுமே தாமதமாக தான் அவங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல நாலு நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு பணமே வரும். ஸோ இப்படி ஒரு தாமதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம ஒரு தன்மைகளை அடிப்படையாக வைத்து இந்த கிரக சேர்க்கைக்கு பலன் எடுக்கலாம்.
இப்போங்க ஐயா, சனி சூரியன் இது எந்த மாதிரி ஐயா பலன்களை கொடுக்கும் ஐயா சேர்க்கை?
பொதுவாக ஒரு கிரக சேர்க்கையை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டால் அந்த ரெண்டு கிரகங்கள் பகை கிரகங்களாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டு கொடுக்கும். இதே சுப கிரகங்களாகவும் நட்பு கிரகங்களாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த சனி சூரியன் வந்து இயற்கையாகவே பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த சனி சூரியன் என்ன சொல்கிறோம்னா அப்பா மகன் கிரகம்னு சொல்லலாம். அப்போ இந்த சேர்க்கை இருந்தால் ஒரு ஜாதகத்தில், ஒரு பையன் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த சேர்க்கை ஒரு பாசிட்டிவாகவும் செயல்படும். அரசாங்க வேலைக்கு இந்த சேர்க்கை வந்து ஒரு அற்புதமான சேர்க்கை. சனி சூரியன் சேர்க்கை இருக்கும்போது அரசாங்கத்தில் ஒரு சின்ன லெவல் வேலையாவது அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சேர்க்கைகளை வந்து இப்படி தான் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சேர்க்கையில் வந்து எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ஒரு ராசி கட்டத்தில் இப்போ சனி சூரியன் சேர்ந்துருக்குன்னா, சனி பத்து டிகிரியில் இருக்குது, சூரியன் இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்குன்னா, அப்போ சனி தான் போய் சூரியனை தொடுறார். அப்போ எப்படி சொல்லலாம்? சனினா தொழில்னு சொல்லலாம், சூரியன்னா வந்து தொழில் வளர்ச்சின்னு சொல்லலாம். அப்போ தொழிலில் வளர்ச்சிகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பும் சனி சூரியன் சேர்க்கை தான். இப்படி நம்ம நிறைய விஷயங்களை கிரக சேர்க்கையில் சொல்ல முடியும்.
இப்போங்க ஐயா, பாரம்பரிய முறையில் இந்த சேர்க்கையை பற்றி எடுக்க முடியுங்களா ஐயா?
கண்டிப்பாக எடுக்கலாம். ஆக்சுவலாக கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வெறும் கிரகத்தை மட்டும் வச்சு பார்க்காம பாவ சேர்க்கையாகவும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்க துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க.
துலா லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து சனியாக வர, துலா லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி வந்து சனி. ஸோ இதே வந்து புதனோட சேர்ந்துருக்காருன்னா அப்போ துலா லக்னத்துக்கு ஒம்பது கூடியவன் பன்னெண்டு கூடியவன் புதன். அப்போ சனி வந்து நாலு ஐந்து கூடியவன், புதன் வந்து ஒன்பது பன்னெண்டு கூடியவன். அப்போ நாலாம் இடம் பன்னெண்டாம் இடத்த அதிபதியும் சேர்க்கை பெற்றிருக்காங்க அப்படின்னா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி படிப்புக்காக வெளிநாடு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்க்கையினால அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை ஒரு ஆன்மீகமான குழந்தை, தெய்வ குழந்தையாக பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணி மருத்துவ செலவுகள் பண்ணி குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அப்போ அது பாவ சேர்க்கையாகவும் நம்ம பார்க்க முடியும். சனி புதன் சேர்க்கைனா பாவ சேர்க்கையாக நாலு குடையவன் பன்னெண்டு குடையவன் இவங்களாம் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாவ சேர்க்கையாக நம்ம எடுக்கணும்.
இப்போ இந்த கிரக சேர்க்கைக்கு பரிகாரங்கள் இருக்குங்களா ஐயா?
கிரகச்சேர்க்கைக்கு நிறையா பரிகாரங்கள் வந்து நம்ம எடுக்கலாம். வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், தான தர்ம பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம் நிறைய எடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாழ்வியல் பரிகாரமாக என்ன மாதிரி பண்ணலான்னா, இப்போ சனி கேது சேர்க்கை இருக்குது அப்படின்னா சனினா ப்ளூ கலர், கேதுனா டெடிபியர். அப்போ ஒரு ப்ளூ கலர் டெடிபியரை வாங்கி வீட்டில் வைக்கிறது ஒரு வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். இப்போ வந்து சனி சூரியன் வந்து சாரி சனி கேது சேர்க்கை இருக்குது, அந்த சேர்க்கை நாலாம் இடத்துல இருந்தால் உங்கள் வீட்டில் அந்த டெடிபியரை வாங்கி வைக்கலாம். இல்லைனா உங்கள் காரில் டெடிபியர் வாங்கி வைக்கலாம். இது சனி கேது சேர்க்கை பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் பெட்ரூமில் டெடிபியர் வாங்கி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கணும். இப்போ சனி கேது சேர்க்கை எட்டாம் இடத்துல இருந்தால் பாத்ரூமில் கொண்டு போய் இந்த டெடிபியரை வச்சிடணும். இப்படி அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பரிகாரம் எடுக்கலாம். இது ஒரு கைண்ட் ஆஃப் வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இப்போ சனி கூட இப்போ சுக்கிரன் சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை தாந்திரிக பரிகாரமாக எப்படி அணுகலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ சனி அப்படின்னா செப்பல், சுக்கிரன்னா வந்து ஒரு எக்ஸ்பென்சிவான பொருள்னு அர்த்தம். அப்போ காஸ்ட்லியான செப்பலை போடுறதே சனி சுக்கிரனுக்கு ஒரு சிறந்த தாந்திரிக பரிகாரம். அந்த பொருளை நம்ம இயக்கிறோம், அப்போ அந்த சனி சுக்கிரன் வந்து நமக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். இப்படியும் நம்ம பரிகாரம் எடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து ரிவர்ஸ் பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ வந்து சனியும் சூரியனும் சேர்ந்துருக்கு. இப்போ சனி சூரியன் சேர்ந்துருக்குன்னா இப்போ இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு ரிவர்ஸ் பரிகாரமாக என்ன பண்ணலான்னா, சூரியன்னா வாட்ச், சனினா வந்து தாமதமாக இயங்கக்கூடியது. அப்போ என்ன பண்ணணும், சூரியனை வந்து சூரியன் அப்படி வாட்சுங்கிறனால வாட்சை வந்து தலைகீழாக கட்டுறது, வாட்சை வந்து தலைகீழாக மாட்டி வைக்கிறது, இப்படி பண்ணி வைக்கிறது, வாட்சை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஓடுற மாதிரி பண்ணுறது. இது ஒரு ரிவர்ஸ் பரிகாரமாக நம்ம பண்ணலாம். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகிடும், ப்ளஸ்ஸாக மாறிடும். இப்படி நிறையா பரிகாரங்களை வந்து நம்ம இப்போ சொல்ல முடியும். இப்போ இன்னொன்று தான தர்ம பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சனி குரு சேர்க்கை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குருனா இனிப்பு, சனினா எள்ளு. அப்போ எள் மிட்டாயை தானம் பண்ணுறது தான தர்ம பரிகாரமாக போயிடும். அப்போ சனி குரு சேர்க்கை இருந்தால் எள் மிட்டாய் வந்து தானம் செய்யலாம். இப்படி நம்ம நிறையா பரிகாரங்கள் வந்து இதில் எடுத்துக்கிட்டே போக முடியும்.
ஐயா இப்போ அந்த கிரக சேர்க்கையில் வந்து யோகங்கள் இருக்குங்களா ஐயா?
நிறைய யோகங்கள் வந்து இந்த கிரகச்சேர்க்கையில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சனி சந்திரன் சேர்க்கையை வந்து புணர்ப்பு யோகம்னு சொல்கிறாங்க, புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறாங்க. ஏன் புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறோம்னா, சனி அப்படிங்கிறது வந்து மெதுவாக இயங்கக்கூடிய கிரகம், சந்திரன் வந்து வேகமாக இயங்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த சேர்க்கை இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு விஷயம் முடிகிற மாதிரி போகிற நேரத்தில் முடியாமல் தாமதமாயிடும், செட்டில் ஆகிற நேரத்தில் அன்செட்டில் ஆகிடும். அந்த மாதிரி தன்மை இருக்குது. அதேமாதிரி இந்த சனி சந்திரன் தான் வந்து மக்களை கூட்டக்கூடிய, கூட்டம் கூட்டமாக மக்கள் சேரணும்னா சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கணும். அப்போ அது புணர்ப்பு யோகமாகவும் செயல்படுது. அப்போ இந்த அமைப்புகளை நம்ம ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கான அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் பண்ணணும். பொதுவாக வந்து இந்த சனிச்சந்திரன் தொடர்பு இருக்கிறவங்க என்ன மாதிரி ஒரு அமைப்புக்கு பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஸோ இந்த கால் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறது, வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்குறது, இதை செஞ்சுட்டு வந்தாலே இந்த புணர்ப்பு தோஷத்துக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக ஆகிடும். இப்படி நிறையா விஷயங்களை யோகங்களாக நம்ம பார்க்க முடியும்.
ஐயா, இப்போ கிரக சேர்க்கை வந்து எப்போது ஐயா செயல்படும்?
இப்போ பொதுவாக கிரகச்சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தேன்னா அதனுடைய செயல்பாடு கொஞ்சமாவது அப்பப்போ தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் முழுமையாக நூறு சதவீதம் ஒரு கிரகச்சேர்க்கை எப்போ செயல்படும்னா தசாபுக்தி வரும்போது செயல்படும். இப்போ சனி சூரியன் சேர்க்கை இருக்கும்போது சூரிய திசையோ சூரிய புத்தியோ, சனி திசையோ சனி புத்தியோ வரும்போது அந்த கிரகச்சேர்க்கை கண்டிப்பாக செயல்பாட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் கோச்சாரத்தில் அதே மாதிரி கோச்சார கிரகங்கள் வரும்போதும் செயல்படும். இப்போ சனி செவ்வாய் ஒருத்தங்களுக்கு சேர்ந்துருக்கு, அப்போ அதே மாதிரி சனி செவ்வாய் கோச்சாரத்தில் வரும்போது அதுக்கான செயல்பாடுகள் கண்டிப்பாக பலன் கொடுத்துரும். அதுக்கப்புறம் ஒரு பாவம் இயங்கும் போதெல்லாம் கிரகச்சேர்க்கை செயல்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஐந்தாம் இடத்துல ஒருத்தங்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னா முதல் குழந்தை பிறக்கும்போது சனி செவ்வாய் செயல்பட ஆரம்பிச்சிடும். குலதெய்வ கோயிலுக்கு போகும்போதெல்லாம் சனி செவ்வாய் செயல்பட ஆரம்பிக்கும். சினிமா தேட்டருக்கு போகும்போதெல்லாம் சனி செவ்வாய் செயல்படும். சனி செவ்வாயினாலே விபத்து, போராட்டம், சண்டைன்னு சொல்கிறோம். இப்போ சினிமா தேட்டருக்கு போனோடனே சண்டை வரும். ஏன்னா அவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வீட்டில் சண்டை வரும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கும். இப்படி எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் இயங்கும் போது அந்த கிரகச்சேர்க்கை செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
ஐயா, இப்போ இது சம்மந்தமாக வகுப்பு ஏதாவது இருக்குங்களா ஐயா?
நிச்சயமாக இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகத்தை பற்றிய கிரகச்சேர்க்கை வகுப்பு போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ ஜனவரி மாதத்துலேருந்து ஒவ்வொரு கிரகத்தை பற்றி கிரகச்சேர்க்கை படித்தாச்சு. இப்போ இந்த ஜூலை மாதத்தில் சனியுடன் சேர்ந்த கிரகங்களை பற்றிய கிரகச்சேர்க்கை சம்மந்தமாக நம்ம படிக்க போகிறோம். ஸோ இந்த வகுப்பு வந்து எப்பயுமே முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வகுப்பு நடைபெற போகுது. ஸோ ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மூன்று மணி நேர வகுப்பாக இந்த வகுப்பு நடைபெறுது. இதற்கான கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய இரநூறு நபர்களுக்கு அனுமதி கொடுக்குறோம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் சனியுடன் மற்ற கிரக சேர்க்கை தரும் பலன்களும் பரிகாரங்களும், Secrets of the Planet Saturn Conjunction.
இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சனியுடன் இணைந்து சனி, சூரியன், செவ்வாய், புதன், குரு, சந்திரன், சுக்கிரன், ராகு, கேது ஏற்படுத்தும் நல்ல பலன்கள் மற்றும் தீய பலன்கள்.
சனி கிரக சேர்க்கைக்கு பாரம்பரிய முறை மற்றும் நாடி முறை பலன்கள்.
சனி கிரக சேர்க்கை லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களில் நின்ற பலன்கள்.
சனி கிரக சேர்க்கை மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் நின்ற பலன்கள்.
சனி கிரக சேர்க்கை காலபுருஷ தத்துவப்படி பலன்கள்.
சனி கிரக சேர்க்கைக்கு வாழ்வியல் பரிகாரங்கள்.
சனி கிரக சேர்க்கைக்கு ரிவர்ஸ் பரிகாரங்கள்.
சனி கிரக சேர்க்கைக்கு தாந்திரீக பரிகாரங்கள்.
சனி கிரக சேர்க்கைக்கு தான தர்ம பரிகாரங்கள்.
சனி கிரக சேர்க்கைக்கு ஆன்மீக கோவில் பரிகாரங்கள்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.